ஆர்.உமாநாத் அவர்களுடைய நினைவு தினம். நினைவு தினம் என்பது அவருடைய பங்களிப்பை, அவருடைய பணியை, அவருடைய அர்ப்பணிப்பான வாழ்க்கையிலிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்கிறோம், என்ன படிப்பினை பெறுகிறோம், அவருடைய வாழ்க்கை என்பது எந்த அளவுக்கு நமக்கு முன்னுதாரணமாக திகழ்கிறது என்று நாம் பார்க்க வேண்டிய அவசியம் உள்ளது. திரு உமாநாத் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இன்றைய கேரள மாநிலத்தில் காசர்கோடில் பிறந்தவர். இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு அவர் இறந்து விட்டார். கிட்டத்தட்ட ஒரு எழுபது ஆண்டுகளுக்கு மேலாக அவர் கம்யூனிஸ்டாக, தொழிற்சங்க தலைவராக, நாடாளுமன்ற உறுப்பினராக, சட்டமன்ற உறுப்பினராக அவர் பணியாற்றி இருக்கிறார். அவருடைய எழுபது ஆண்டுகால பொது வாழ்க்கை, கம்யூனிஸ்ட் வாழ்க்கை, அது பற்றி இன்றைய இளைய தலைமுறை தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. அந்த காலத்துல முழுநேர ஊழியர்னு சொன்னா இப்ப இருக்கிற மாதிரி உங்களுக்கு வந்து மாதம் மாதம் அந்த அது உதவித்தொகை அலவன்ஸ் என்பது உத்தரவாதம் கிடையாது. கட்சி ஆஃபீஸுக்கு யாராவது தொழிலாளிகள் வருவாங்களா, அவங்க சாப்பாடு வாங்கி டீ வாங்கி கொடுப்பாங்களா, அப்படிப்பட்ட ஒரு கடுமையான சூழல்ல உமாநாத் போன்ற தோழர்கள் வந்து முழுநேர ஊழியராக பணியாற்றினாங்க. அவரு எத்தனை மணி நேரம் எத்தனை புத்தகங்கள் படிச்சிருக்கிறாரு, மக்களுடைய உழைக்கும் மக்கள் பிரச்சனை பற்றி என்ன ஆய்வு செஞ்சிருக்காரு, சமூகத்துக்காக என்ன செஞ்சிருக்காரு, எத்தனை போராட்டங்கள் கலந்துகிட்டு இருக்காரு, எத்தனை ஆண்டுகள் சிறை சென்றிருக்கிறார், எத்தனை கூட்டங்களில் பேசியிருக்கிறார். ஒட்டுமொத்தமாக வாழ்ந்தோம் இருந்தோம் என்பதற்கு பதிலாக உழைப்பாளி மக்களுக்காக, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, மனிதர்களை விடுதலைக்காக ஒருவர் என்ன செய்தார் என்று கேள்வி எழுப்புவதுதான் பொருத்தமானது. அந்த அடிப்படையில் என்னால் இயன்றவரை நான் பணியாற்றியிருக்கிறேன், என்னுடைய இறுதி மூச்சு வரை பணியாற்றுவேன் என்று அவருடைய வாழ்க்கை வரலாறு எழுதிய அகத்திலிங்க திட்ட அவர் வந்து ஒரு பேட்டி அளிக்கிற போது சொல்லியிருக்கிறார். தொண்ணூத்தி மூன்று ஆண்டுகள் வாழ்ந்த திரு உமாநாத், எழுபது ஆண்டுகளுடைய அவருடைய பொது வாழ்க்கை, கம்யூனிஸ்ட் குடும்ப வாழ்க்கை, தமிழகத்தில் கட்சியை வளர்ப்பது, தொழிற்சி இயக்கத்தை வளர்ப்பது மகத்தான பணியாற்றியவர். அவருடைய நினைவு தினத்தன்று அவருடைய நினைவை போற்றுவது என்பது எந்த லட்சியத்திற்காக வாழ்ந்தாரோ, எந்த நோக்கத்திற்காக வாழ்ந்தாரோ அந்த லட்சியத்தை நாம் முன்னெடுப்பதற்கு சபதம் ஏற்க வேண்டும் என்று.